Vijay நடித்து வெளிவந்த வேட்டைக்காரன் படம் எல்லாருக்கும் தெரியும். வந்து ஒரு மாஸ் கமர்ஷியல் படம். அந்த அந்த படம் அந்த படத்தை வந்து ஏவிஎம் பாலசுப்ரமணியம் அவர்கள் தயாரிச்சிருந்தார். அந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சுட்டு ஒரு ரஷ் ஒன்று பார்ப்பாங்க. அந்த ரஷ் பார்க்கும்போது என்ன ஆகிப்போச்சு, இது கமர்ஷியலாக ஒர்க் அவுட் ஆகுமா? ஆனால் கமர்ஷியல் படம் தான், பக்கா கமர்ஷியல் படம். ஒரு மாதிரி எல்லாம் வழக்கமான சப்ஜெக்டாக இருக்குது, ஒரு வில்லனை எதிர்க்கிற ஒரு ஹீரோ, அவ்வளோதான் ஒன்லைனு. இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பயம், ஒரு தயக்கம் இதெல்லாம் இருந்தப்போ விஜய் சொன்ன ஐடியா என்னன்னா, இந்த படத்தில் வந்து ஒரு ஏதாவது ஒரு பூம், ஒரு ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் என்னென்னு ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ இதில் ஒரு சாங்கில் என் மகனை வந்து அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு எல்லாரும் பயங்கர பேரானந்தம் வந்து. என்னன்னா அது வரைக்கும் விஜய் மகன் வந்து ஜேசன் சஞ்சய் எங்கேயுமே வெளியே தெரியல. அவர் வராரு, ஒரு சின்ன ஒரு பாட்டுக்கு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு கேமியோ மாதிரி வந்துட்டு போவாருன்னு பயங்கர உற்சாகம் ஆயிட்டாங்க. ஏவிஎம்ல அதுக்கு செட்டுலாம் போட்டு அந்த சாங் உங்களுக்கு தெரியும், நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன்னு பயங்கர வைப் இது. அந்த விஜய் மகனை பார்ப்பதற்காகவே அந்த படத்துக்கு அவ்வளோ பேர் வந்தாங்க. அந்த படம் கமர்ஷியலாக வெற்றி. இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அப்பத்துலேருந்து பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, விஜயை தொடர்ந்து இல்லை விஜய்க்கு பிறகு சினிமா வாரிசாக ஜேசன் சஞ்சய் தான் வரப்போகிறார் அப்படின்னு மாதிரி பேச்சுல இருந்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கனடாவிலையும் லண்டன்லையும் போய் ஜேசன் சஞ்சய் வந்து இன்ஸ்டியூட் சம்மந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட் சம்மந்தமான அந்த டைரக்ஷன் கோர்ஸ் பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு வந்தார். முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு பக்கம் விஜய் பரபரப்பான ஒரு நடிகராக ஒரு பக்கம் இருந்தாலும் இவரும் வளர்ந்தார். அப்புறம் ஜேசனை ஒரு குறும்படம் ஒன்று எடுத்து அதை வெளியிட்டு அது பெரிய அளவுலலாம் பேசப்பட்டது. அப்புறம் விஜய் மகன் குறும்படம் எடுத்தா என்ன வந்து அது பெரிய விஷயமா, சாதாரண ஆட்கள் எடுத்தா வந்து அதை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கும் பொழுது அப்பதான் விஜய் அரசியல் களத்துக்குள்ள வர்றதுக்கு பெரிய பரபரப்பா இருந்த நேரத்துல ஜேசன் கண்டிப்பாக நடிக்க வருவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த பொழுது திடுதிப்புன்னு ஒரு அறிவிப்பு சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த லைக்கா நிறுவனத்தினுடைய தயாரிப்பில் ஜேசன் இயக்கத்தில் ஒரு புது படம் ஒன்று ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஷாக் தான் வந்து. ஏன்னா ஒரு நடிகர், அந்த நடிகர் தன்னுடைய வாரிசை நடிகராக தான் கொண்டு வரணும்னு ஆசைப்படுவார். பெரும்பாலும் ஒரு இயக்குனர் கூட நடிகராக தான் கொண்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க. இயக்குனருடைய மகன்லாம் நடிகராக வந்திருக்காங்க நிறைய பேர் சொல்லலாம். பி வாசுடைய மகன், அப்புறம் பாக்கியராஜுடைய மகன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது காரணம் என்னன்னா, உங்களுக்கு நடிப்பு வந்து டைரக்ஷனை தாண்டி ஒரு சுலுவான ஒரு விஷயம். நீங்க டைரக்ஷனா நடிப்பான்னு பார்க்கும்போது நடிப்பு தான் ரொம்ப ஈஸி. என்னன்னா கொடுக்கப்பட்ட வேலையை முடிச்சிட்டோமா கிளம்புனோமா பார்த்துக்கிட்டே இருந்தோமா. ரெண்டாவது பணிவிடை பண்றதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து கேரவனில் கொண்டு போய் உட்கார வைப்பாங்க, பேண்ட்டு மாட்டி விடுவாங்க, ஷூ மாட்டி விடுவாங்க. ராஜபோகமான வாழ்க்கை வந்து அந்த வாழ்க்கை. ஆனால் டைரக்ஷன் அப்படி கிடையாது. வந்து இங்கே காலையில் எழுந்ததுலேருந்து படுக்கிற வரைக்கும் வந்து அதாவது வந்து நெருப்பில் நிற்கிற மாதிரி, அதுவும் வந்து பெரிய படங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அப்புறமா வந்து ஒரு படத்தினுடைய வெற்றி தோல்வி தோல்வின்னு வந்தால் ஒட்டு மொத்தமாக டைரக்டர் மேலே தான் அது போய் விழும். அது சமீபத்தில் ஒரு உதாரணம் சிறுத்தை சிவாவை கூட வச்சுக்கலாம். சரி, ஓகே, இப்போ ஜேசன் சஞ்சய் மேட்ருக்குள்ளே வரும். வந்து டைரக்ஷன் வந்தாச்சு, ஓகே, டைரக்ஷன் அவர் முடிவு பண்ணியாச்சு. ஏன் அப்படி? ரெண்டாவது அந்த அறிவிப்பு வந்தது இல்லைங்களா சில மாதத்துக்கு முன்னாடி, லைக்கா நிறுவனர் சுபாஷ்கரன் நிற்க இவர்கிட்ட வந்து ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பர் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்டில்லு தான் வந்தது. இந்த நேரம் ஏன் அப்பா விஜய் வரல அப்படின்ற மாதிரி கேள்வி வந்து. சரி, அப்பா விஜய் விடுங்க, அவருடைய தாத்தா எஸ் ஏ சந்திரசேகர் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான டைரக்டர், விஜயை உருவாக்குனதுல அவருக்கு பெரும் பங்கு உண்டு, அவரும் வரலையே அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் இருந்து இந்த படம் எப்பொழுது ஆரம்பிக்கப்படும், இந்த படத்துல யார் நடிக்க போகிறார்கள், விஜய் சேதுபதியா அல்லது வந்து கவினா, ஹரிஷ் கல்யாணா, இப்படியா பேச்சுக்கள் ஓடிக்கிட்டே இருந்தது. இது ஒரு பக்கம் இருந்தால் திடீர்னு எஸ்ஏசியும் ஒரு பேட்டி கொடுத்தாரு, ஏன் ரத்தம் என் பிளட்டு, என் வழியில என் பேரனை வந்து டைரக்டரா தான் வருவான், வந்துட்டான் அப்படின்னு அவர் பக்கம் பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அப்படியே ஆற போட்டாங்க அந்த அந்த விஷயம் வந்து. ஓகே, இவர் வந்து லைக்காவில் இருக்காரா ஜேசன் சஞ்சய் இல்லையா, இந்த படம் வந்து படப்பிடிப்பு நடைபெறுமா நடைபெறாதா, இல்லை லைக்கா வந்து ஃபைனான்சியலா ப்ராப்ளத்தில் இருக்காங்க, இந்த படத்தை எடுப்பாங்களான்னு தெரியல அப்படின்னு. ஆனால் ஒரு கதை கொடுத்துருந்தாப்புல ஜேசன். என்ன கதைன்னா வந்து ஒரு இங்கிலீஷில் எழுதப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட். ஏன்னா இவருக்கு தமிழும் படிக்க தெரியாது எழுத தெரியாதுன்னு ஒரு தகவல் சொன்னாங்க. வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து படித்து பார்த்துருக்காங்க, படித்து பார்த்தோன்னு நல்லா தான் இருந்தது அப்படின்ட்டு அதை இன்னும் ஆர்டர் பண்ணி கரெக்டாக இந்த ஸ்கிரிப்ட் டாக்டர்னு வாங்க வந்து சரி அனுபவம் வாய்ந்த சில டைரக்டர்கிட்ட வச்சு இதை இன்னும் கொஞ்சம் பட்டி டிங்கரெல்லாம் பார்த்து ஒரு வடிவமாக கொண்டு வரணுன்றதுக்காக அது வேறு டிரான்ஸ்லேஷன் பண்ணணும் தமிழில் அப்படின்னு சச்சின் படத்தினுடைய டைரக்டர் விஜய் வச்சு எடுத்தாருங்களா, ஜான் மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரனுடைய மகன், அவர் தான் இந்த டிரான்ஸ்லேஷன் வேலை இந்த ஸ்கிரிப்டை வந்து சரி பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு சொல்கிறாங்க. வந்து ஒரு வழியாக முடிஞ்சு இப்போ அறிவிப்பு ஒன்று வந்தது திடுதிப்புன்னு. சந்தீப் கிருஷ்ணன் நடிக்க ஜேசன் சஞ்சய் இயக்கத்தில் முதல் படம், தமன் இசையமைக்கிறார், கே எல் பிரவீன் வந்து எடிட்டிங். இது வரைக்கும் தான் இப்போதைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சில இந்த ஸ்டார் பட சமயத்திலாம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு கவின், இல்லைங்க நான் தாங்க அந்த படத்தில் நடிக்க போறேன், ஏறக்குறைய நான் தான் முடிவாயிடுச்சுன்னு. அப்புறம் ஹரிஷ் கல்யாணம் அப்படியே தொட்டும் தொடாத மாதிரி சில இதெல்லாம் சொல்லிட்டாரு. இல்லைங்க இவர் விஜய் சேதுபதி தான் இவர் பயங்கரமா இவர், அதாவது ஜேசன் சஞ்சய் வந்து விஜய் சேதுபதி விட மிக தீவிர ரசிகர் அவர், அதனால வந்து அவரை வச்சுதான் படம் பண்ண போறாப்ல, இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது. ரைட்டு, சரி, இந்த அறிவிப்பின் போதும் அப்பா இருந்தா நல்லா இருந்திருக்குமே, விஜய் இருந்தா என்னதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரா பரபரப்பா இருந்தாலும் வந்து அப்பாவுக்கான ஒரு விஷயம் தானங்க அது. நீங்க அப்பெல்லாம் வந்து நாங்க சின்ன பசங்களா இருக்கும்போது பள்ளிக்கூடம் சேர்க்கறதா இருந்தா அப்பாவை கூட்டின்னு வாங்கன்னுவாங்க, அவங்க அப்பா தான் வரணும், அப்பா இல்லாதவங்க அம்மா வருவாங்க வந்து, பெரும்பாலும் அப்பா தான் கூட்டின்னு வரணும்னுவாங்க. இப்போ வந்து இந்த காதை வந்து இப்படி தொட வைப்பாங்க, வந்து அந்த காது டச் ஆகிடுச்சுன்னா ஒன்றாம் வகுப்புல சேர்த்துப்பாங்க. வந்து ஏதாவது ஸ்கூல்ல தப்பு பண்ணிட்டா அப்பாவை கூட்டின்னு வாங்குவாங்க. இப்படி இருக்கிற இடத்துல தான் நீங்க ரேங்க் கார்டில் கூட கையெழுத்து அவர் தான் போட வேண்டியதாக இருக்கும். அப்புறம் கால சூழ்நிலை மாறி போச்சு. அப்புறம் வீட்டில் ரெண்டு பேர் வேலைக்கு போகிற சூழ்நிலை வந்தால் அப்பாவது வரட்டும் அம்மாவது வரட்டும்ன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் மாறிடுச்சு இன்னைக்கு. ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு நடிகரை தாண்டி இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் மிக முக்கியமான ஒரு தலைவராக விஜய் உருவெடுத்து கொண்டிருக்கிறார், உருவெடுத்து விட்டார். அப்படி இருக்கும் பொழுது தன் தந்தையை ஜேசன் அவமானப்படுத்துகிறாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்குள்ள ஆயிரம் முரண்பாடு இருக்கும், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கட்டும், நீங்க சென்னையில இருக்கிறீங்களா லண்டன்ல இருக்கீங்களா, அதெல்லாம் தாண்டி வந்து தன்னப்பா ஒரு பெரிய ஸ்டார் வந்து இன்னைக்கு தளபதின்னு கொண்டாடுறாங்கன்னா நீங்க வாங்க இப்போ வந்து பக்கத்துல நில்லுங்க, நீங்க வச்சு இந்த ஸ்கிரிப்டை கொடுங்க அப்படின்னும் பொழுதுதான் அது அது லைக்காவுக்கும் பெரிய பெரிய மைலேஜ். என்ன காரணம் தெரியல, இது முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அரசியலில் எதிர்கட்சிகளுக்கு தீனி போடுற மாதிரி ஒரு விஷயத்தை ஜேசனே பண்ணியிருக்காரு. என்னன்னா அவருடைய சோசியல் மீடியாவை போய் பார்க்க போனா எந்த இதுலயும் வந்து விஜய் அவர் வந்து ஃபாலோ பண்ணல, யார் யாரையோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. வந்து விஜயை ஃபாலோ பண்ணவில்லை, இதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. வந்து இப்ப என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்க சோசியல் மீடியாவில் உங்க மகனே வந்து உங்களை ஃபாலோ பண்ணல, நீங்க என்னங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் கொண்டு வந்து வைக்கிறதுக்கான காரணம் என்ன? எப்பவுமே ஒரு பிரச்சனை அப்படி இருந்தா அது நாலு சோத்துக்குள்ளதான். அது ஆயிரம் எல்லார் வீட்லயும் இருக்குதுங்க, அது எல்லார் வீட்லயும் இருக்குது. சாதாரணமானவங்க மிடில் கிளாஸ்ல இருந்து விஜய் மாதிரியான பெரிய ஸ்டார் வேல்யூ உள்ள நடிகர்கள் தலைவர்கள் வீட்டுல வரைக்கும் இருக்கு. அது வெளியே கொண்டு வர மாட்டாங்க. வெளியே வந்து சிஸ்டம் மேனிக்கு இருப்பாங்க, போஸ்ட் கொடுப்பாங்க, நட்பா தோல்ல கைப்படுவோம், வீட்டுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா விஜயோட மாஸ் என்ன, அவருடைய அந்த வளர்ச்சி என்னன்னு நம்ம பல உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ இந்த கோட் படத்துக்கு கேரளாவில் படப்பிடிப்புக்கு போயிருந்தார். படப்பிடிப்புக்கு போயிருந்த உடனே கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, ஒரு ஒரு பையனை வந்து கூட்டின்னு வந்து ஒரு அம்மாவும் அவங்க கணவரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப நேரம். வந்து தகவல் சொல்லிட்டாங்க. என்ன காரணம்னா, இந்த பையன் விஜய் பாட்டு வந்தா போதும் சேர்ல உட்காந்துக்கிட்டு எகிரி எகிரி குதி குதிக்கார். அவனால சரியா கூட நடக்க முடியாத ஒரு ரொம்ப சின்ன பையன். இப்போ விஜயை பார்க்கணும்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. இவங்க சொல்லியிருக்காங்க, விஜய்க்கு தகவல் சொல்லியாச்சு. அந்த ஹோட்டல் முன்னாடியே கேரளாவில் போய் திருவனந்தபுரத்தில் இருக்காங்க. அந்த இதுவெல்லாம் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி பிடிச்சி தூக்கி ஒரு முத்தம் கொடுத்து இதெல்லாம் பண்ணியிருப்பார் விஜய். அதுல இருந்து இவனுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ்ல முன்னேற்றம் வாங்களே, அது ரொம்ப அதிகமாயிடுச்சு, நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த பெற்றோர்களுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி ஆகி போய் அப்புறம் தொடர்ந்து விஜய் சாங்கெல்லாம் போட்டு காமிச்சிருந்துக்கிறாங்க. அந்த பையன் எழுந்து ஆடுறதும் இது பண்றதும் ஏறக்குறைய அவன் நடக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப திடுதிப்புன்னு என்ன பண்ணிட்டாங்க, நீலாங்கரை வீட்டுக்கு அந்த குழந்தையை தூக்கின்னு வந்துட்டாங்க. வந்து எப்படியாவது விஜயை பார்த்துடலான்னு. ஆனா பார்க்க முடியல. சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஊர் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானா வளரும்னு வாங்க வந்து. அது மாதிரி விஜய் வந்து ஊர் பிள்ளைகளை ஊட்டி வளர்க்கிறாரு. தன் பிள்ளை தானா வளர்ந்தாலும் அப்பான்னு ஒருத்தர் பக்கத்துல இருக்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வந்து நீங்க என்னதான் டில்லிக்கு ராஜான்னு ஆஹ் தள்ளிக்கு பிட்ட அப்படின்னு தெலுங்குல ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி இன்னைக்கு விஜயை பார்க்க மாட்டோமா, விஜய் கூட ஒரு போட்டோ எடுத்துக்க மாட்டோமா, விஜய் வந்து ஏதாவது ஒன்று ரிலீஸ் பண்ண மாட்டாரா, விஜய் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு நம்ம கலந்துக்க மாட்டாரா அப்படின்ற ரேஞ்சில் இன்னைக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அவருடைய வாரிசான நீங்க நடிக்க வரல, ரைட்டு, டைரக்ஷன் தான் வந்தாச்சு. வந்துட்டு இன்னைக்கு கவினை வச்சு இன்னைக்கு சந்தீப் கிருஷ்ணன் வச்சு ஒரு படம் பண்ண போறீங்க, அதுவும் லைக்கா நிறுவனம் தயாரிக்கிறோம். தமிழ்குமரன் கூட சொல்லியிருந்தார் வந்து இந்த கதையெல்லாம் கேட்டால் சூப்பரான ஒரு கதை, இன்றைய டூ கே கிட்ஸுகளுக்கு பிடித்தமான ஒரு கதையெல்லாம் சொல்லியிருந்தார். ரைட்டு. இந்த நேரத்தில் அந்த அப்பா வந்து அந்த ஸ்கிரிப்டை வெளியிட, இல்லை அந்த அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டை கையில் கொடுக்க மகன் வாங்கிக்கிற மாதிரியான ஒரு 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 ஃபோட்டோ ஒன்று வந்து ஒரு ஃபோட்டோவே போதுன்றால இப்போ அவருடைய சோசியல் மீடியா பேஜில் அதை போட்டால் எந்த அளவுக்கு தெரிக்கிற மாதிரி மாறும். இல்லை இன்னொரு சம்பவத்தை ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இந்த படம் இயக்குவதற்காக ஜேசனுக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக. இந்த பத்து கோடி ரூபாய் நீங்க விஜயோடைய மகனாக இல்லாமல் இருந்திருந்தா இதை கொடுப்பாங்களான்னா சத்தியமாக சூடம் அடித்து சொல்லேன், கொடுக்கவே மாட்டாங்க. சம்பளமே இல்லாத வேலை பாருங்க. ரெண்டாவது கதையே கேட்பாங்களான்ற எந்த நிறுவனமா இருந்தாலும். இப்போ நீங்க வந்து இந்த ஒரு இந்த ஒரு பெரிய விசிட்டிங் கார்டு இருக்கிறதுன்னு நீங்க இவ்வளவு சீக்கிரம் உள்ள வந்துட்டீங்க. ஒரு பத்து கோடி ரூபாய் சம்பளம்ன்ற ஒரு விஷயம். சமீபத்தில் கே எஸ் ரவிக்குமாரோடைய ஒரு இன்டர்வியூ, அவருடைய இன்டர்வியூ ஒன்று படிச்சேன். முத்து படத்துக்கு அவர் தான் கமிட் ஆயிட்டாரு. கமிட் ஆயிட்டு கவிதாலயா ப்ரொடக்ஷன் ரஜினி கூப்பிட்டு, ரவி சார் இப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. வந்து சார் பன்னெண்டு லட்ச ரூபா வாங்குறேன் அப்படின்னு ஒரு ஒரு துண்டு சீட்டு எடுத்து பதினஞ்சு லட்சம் அப்படின்னு போட்டு இதை வந்து கேபி சார்கிட்ட கொடுங்க நீங்கள் அப்படின்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறார். கொடுத்து அனுப்பிச்சோடனே இவர் பாலச்சந்திர சாரை போய் பார்த்துருக்காரு. பார்த்தோடனே என்னப்பா ஒரு படத்துக்கு பதினஞ்சு லட்சம் வாங்குற அப்படின்னாரா வந்து. ஆமாம் சார் அப்படின்னு. இது எத்தனாவது படம் அப்படின்னாரா முத்து. பதிமூணாவது படம் அப்படின்னு. நான் முப்பது வருஷமா சினிமாவில் இருக்கிறேன், எனக்கு அஞ்சு லட்சத்துக்கு மேலே தாண்டினதே கிடையாது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது காரணம் என்னன்னா உங்களுக்கு வேல்யூ தான் வந்து. ஒரு கே எஸ் ரவிக்குமார் முத்து படத்துக்கே பதினஞ்சு லட்சம் அப்படின்ட்டு அந்த பதினஞ்சு லட்சத்தையே இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் ஆச்சரியமா கேட்டிருக்காருன்னா, இப்ப பத்து கோடி சம்பளம் வந்து முழுக்க முழுக்க விஜயை வைத்துதான் அந்த படம் வெற்றி பெறுதோ பெறாதோ அது அது வேற விஷயம் வந்து. ஆனா படத்திற்கான ஒரு ஓப்பனிங், படத்திற்கான பப்ளிசிட்டி இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. படம் முன்ன துவங்கவே இல்லை, இது எல்லாம் விஜயை வைத்துதான் அப்படின்ற மாற்று கருத்து இல்லவே இல்லை. அது எல்லாம் சொல்லிக்கிறது என்னன்னா, தயவு செய்து இதுக்கப்புறம் ரைட்டு. இப்போ நீங்க அவர் தாத்தா கூட ரொம்ப எஸ்எஸ்சி, என் பேரன் என் ரத்தம் என் பிளட்டுன்னு சொன்னார் இல்லைங்களா, அப்புறம் கூட கூப்பிட்டு இதை வர வச்சு ஒரு ப போட்டோவுக்கு பக்கத்தில் நிற்க வச்சிருக்கலாமே அப்படின்னு என்னன்னு தெரியல. வீட்டுக்குள், அதாவது திரும்ப சொல்றதுதான், வீட்டுக்குள் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு சினிமாவை தாண்டி அரசியல் களத்திற்குள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக உங்களுடைய தந்தை ஒரு பெரும் இடத்தில் இருக்கிறார். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அவர் எதிர்கொள்ளப் போகிறார். அதுவும் பலமாக எதிர்கொள்ளப் போகிறார். தன்னுடைய தொழில் போட்டியாளர், சக போட்டியாளர் என்று கருதப்பட்ட அஜித் ரசிகர்களே இன்னைக்கு வந்து உங்களுடைய தந்தைக்கு பெரும் ஆதரவு கொடுக்கும் பொழுது நீங்கள் ஏன் தந்தையை பக்கத்தில் வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறீர்கள் ஜேசன் சந்தை அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி பொதுவாக கேட்கப்படுகிற கேள்வி வந்து சமூக வலைதளத்தில். அதை நான் வந்து இந்த வீடியோ மூலம் கேட்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.